Hello viewers, இன்றைக்கி நம்ம ஒரு ஆன்மீக டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஆன்மீக டிப்ஸில் வந்து நல்ல நறுமணமும் வந்து பார்க்க போகிறோம். அது மாதிரி குலதெய்வ அருளும் கிடைக்கும். இந்த டிப்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் வந்து இந்த தண்ணி விட்டுட்டு அதில் வந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா சுண்டி விடுங்க. அந்த தண்ணியில் வந்து நல்லா சுண்டி விட்டிங்கனாக்கா நல்லா இதுவாக இருக்கும் உங்களுக்கு. போடுங்க. நல்லா வாசனை உள்ள பூவாக போடுங்க. வாசனை உள்ள மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, இந்த மாதிரி பூ போடுங்க. அப்போ நல்ல வாசனையாக இருக்கும். இந்த ஆன்மீக டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகும்னு நினைக்கிறேன் நான். இது வந்து ரொம்ப ஆகர்ஷண, தெய்வ ஆகர்ஷண சக்தியும் நம்ம லட்சுமி கடாட்சமும் நமக்கு வந்து உண்டாகும். நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரும், நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியில் போயிடும். அதனால் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.
வாராகியினுடைய ஆஷாட நவராத்திரி நடந்துகிட்ருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரியில் வர்ற வளர்பிறை பஞ்சமி வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த வளர்பிறை பஞ்சமியில் வந்து இன்றைக்கி நீங்கள் பூஜை பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த டிப்ஸு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன் ஏற்கனவே உங்களுக்கு. இந்த டிப்ஸை பயன்படுத்தி நீங்கள் வந்து இதையும் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா பூஜை அறையில் நல்லா வாசமும் நறுமணமும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த வாராகிக்கு ரொம்ப பிடிச்ச மலர் வந்து செவ்வரளியும் செம்பருத்தியும். இந்த மலரை வச்சு பூஜை பண்ணுங்கள். அதே மாதிரி நெய்வேத்தியமாக வந்து தேனையும் பேரிச்சம்பழத்தையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். வாராகிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதனால் வந்து எல்லாருமே வந்து நல்லா பயன்பெறலாம். இப்போ நான் சொன்ன பூஜையை வந்து செஞ்சு நீங்களும் பயனடையுங்க. இதனால் என்னாகும்னா உங்களுக்கு வந்து மன நிம்மதி, வேலையின்மை, ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் வந்து மனக்குறை, மனபயம் எல்லாமே குறையும். குழந்தைகள் சிறப்பாக வந்து படிப்பாங்க. அதனால் நீங்கள் வாராகிக்கு வந்து இந்த பூஜையை பண்ணி நீங்களும் இன்றைக்கி பயன்பெறுங்க. Thank you viewers.